விஜய்: புதிய கீதை நேருக்கு நேர் தெறி நாளைய தீர்ப்பு. இவை விஜயின் திரைப்பட தலைப்புகள் அல்ல. இது விஜயின் எதிர்காலம். விஜய் படிக்க வேண்டிய புதிய கீதை என்னவென்றால், பிரச்சனைகளை நேருக்கு நேர் சந்தித்து, பயமில்லாமல் தெறிக்க விட்டால் நாளைய தீர்ப்பு நல்லதாக அமையும் என்பதுதான். விஜய் தற்போது மிகவும் கடினமான தருணத்தில் இருக்கிறார். கரூர் சம்பவத்தில் ஏற்பட்ட துரதிர்ஷ்டவசமான உயிரிழப்புகள் அவரின் அரசியல் பயணத்தை மட்டுமல்ல, அவரது மன உறுதியையும் சோதிக்கின்ற தருணமாக அமைந்துள்ளது. அதோடு ஜனநாயகம் திரைப்படம் வெளியிடுவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல் இன்னொரு பிரச்சனையாக இதே நேரத்தில் சேர்ந்துள்ளது. ஜனநாயகன் திரைப்பட பிரச்சனையை திரைப்படக் குழு சட்டரீதியாக எதிர்கொள்வது தான் சரியானது. ஜனநாயகம் திரைப்படத்தில் என்ற திட்டத்தை வில்லன் செயல்படுத்துவதாக காட்டுவது மத உணர்வை பாதிக்க கூடியதாக உள்ளது எனவும், ராணுவ முத்திரைகளை பயன்படுத்தியதற்கு அனுமதி பெறவில்லை எனவும் தணிக்கை வாரியம் ஆட்சேபனை செய்துள்ளது என சொல்லப்படுகிறது. இதை எல்லாம் சரி செய்து திரைப்படக் குழுவினர் படத்தை வெளியிட முயற்சிக்கலாம். கரூர் சம்பவம் திட்டமிட்டு நடந்தது என்று கூற முடியாது. அரசு அல்லது திமுக திட்டமிட்டு செய்ததாக கூறுவது உண்மையை விளக்கும் வாதமாக அல்ல, தப்பிக்க சொல்லும் வாதமாகவே தெரிகிறது. குறுகலான இடத்தில் எதிர்பார்ப்பை மீறி அதிகமான மக்கள் கூடியதும், மக்களிடம் இருந்த அதீத ஆர்வமும், கட்டுப்பாடற்ற நடத்தை ஆகியவையே இந்த விபத்துக்கான முக்கிய காரணங்களாக தோன்றுகின்றன. ஆதலால் கரூர் சம்பவம் ஒரு விபத்து. யாரும் திட்டமிட்டு செய்யவில்லை. வழக்கு தொடரப்பட்டால் அதை சட்டப்படி எதிர்கொள்வோம் என்ற மனநிலைக்கு விஜய் தன்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த வழக்கின் காரணமாக யாரின் நிர்பந்தத்திற்கும் அடிபணிந்து கொள்கை சமரசம் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பிஜேபி சித்தாந்த எதிரி என்றும், டிஎம்கே நடைமுறை அரசியல் எதிரி என்றும் அவர் அறிவித்த நிலைப்பாட்டை உறுதியுடன் தொடரலாம். சித்தாந்த எதிரி என்று அறிவித்தது, மதச்சார்பின்மை, சமூக நீதி, ஜனநாயகம் ஆகிய மதிப்புகளை மதிக்கும் இலட்சக்கணக்கான தமிழக மக்களுக்கு நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளித்துள்ளது. அந்த நம்பிக்கையை அரசியல் பலமாக மாற்ற, அந்த கொள்கையில் தொடர்ச்சியான நிலைத்தன்மை அவசியம். டிஎம்கேவை எதிர்ப்பதற்காக தீய சக்தி, தீய சக்தி போன்ற சிறுபிள்ளைத்தனமான முழக்கங்கள் தேவையில்லை. தமிழக மக்கள் டிஎம்கேவை பலமுறை ஆட்சிக்கு தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். யார் எப்படி ஆட்சி செய்தார்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். திராவிட ஆட்சியால் கல்வி, வேலை வாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் அடைந்துள்ளதை தமிழக மக்கள் நன்கு உணர்ந்துள்ளார்கள். விஜய் டிஎம்கேக்கு எதிராக அரசியல் செய்யட்டும். அவர்களின் செயல்பாடுகளை விமர்சிக்கட்டும். ஆனால் அதைவிட முக்கியமாக, டிஎம்கேக்கு மாற்றாக அவர் என்ன செய்ய முடியும் என்பதை தெளிவாகச் சொல்லட்டும். இலஞ்ச ஊழல், வேலையில்லா திண்டாட்டம், சாதிய ஏற்றத்தாழ்வுகள், மதவெறிப்போக்கு, மொழி திணிப்பு போன்ற தமிழகத்தின் முக்கிய பிரச்சினைகளுக்கு உறுதியான, நடைமுறை தீர்வுகளை முன்வைக்கட்டும். மக்களிடம் புதிய நம்பிக்கையை உருவாக்குவதில் அவர் வெற்றி பெறட்டும். மக்கள் விரும்பி தேர்ந்தெடுத்தால் ஆட்சி அமைக்கட்டும். ஆனால் எந்த நிலையிலும் கொள்கை சமரசம் செய்யாமல், நல்ல அரசியல் சூழலை உருவாக்க முயற்சி செய்தால் அதை வரவேற்போம், வாழ்த்துவோம்.